அன்பு நண்பர்களே வணக்கம். YouTube பற்றி யோசிக்கிறீங்களா? நமக்கு இது சாத்தியமாகுமா, நம்மளால் முடியுமா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஏன்னா நானும் உங்களை மாதிரி தான் யோசிச்சுட்டே இருந்தேன். நம்மக்கிட்ட கேமரா இல்லை, மைக் இல்லை, ஸ்டூடியோ செட்டப் இல்லை, எடிட்டிங் பண்ணவும் தெரியாது, ஃப்ளூயன்ஸாக இங்கிலீஷ் பேச தெரியாது. நீங்களும் அப்படி தானே யோசிக்கிறீங்க? என்ன மாதிரி இருக்கிற ஆளுங்களை சொல்கிறேன், ஓகேவா? நிறைய பேர் இங்கிலீஷ் பேச தெரியும், பட் நாங்கள் அவங்களெல்லாம் சொல்லலை, என்ன மாதிரி இருக்கிற ஆளுங்களை தான்ப்பா சொல்லப்பா. சரியா? யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஆனால் உண்மையாக சொல்லப்போனால் இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு தான், தொடர்ந்து பாருங்கள். அதுக்கு முன்னாடி Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக ஏதாவது கேட்கணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருக்கும் YouTubeல ரீச் ஆகணும்னு ஆசை இருக்குங்க. ஆனால் அதை எப்படி நம்ம ரீச் பண்ணுறது அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டே இருப்பீங்க. நான் உங்களுக்கு ஒரு அஞ்சு டிப்ஸு சொல்கிறேன். அதை ஃபாலோ பண்ணாலே போதும், நீங்கள் பெரிய யூடியூபர், அதாவது ஒரு நல்ல யூடியூபராக மக்கள்லாம் உங்களை புகழற அளவுக்கு நல்ல யூடியூபர் அப்படின்னு உங்களை புகழற அளவுக்கு மாறிடுவீங்க. ட்ரை பண்ணுங்கள். வாங்க இப்போ அந்த அஞ்சு டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். YouTube channel start பண்ணணும் அப்படின்னு நாம் நினச்சிட்டோம், சரிங்களா? முதல்ல நம்மக்கிட்ட தன்னம்பிக்கை வேணும். அதாவது YouTube channel மூலயமா நம்மளாலையும் சம்பாதிக்க முடியும், என்னாலையும் இந்த YouTube சேனலில் ஒரு வருஷம் என்ன, அஞ்சு மாதம் மூன்று மாதத்துக்குள்ளே என்னால் மானிட்டேஷன் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு முடிவெடுங்க. நிச்சயமாக நல்ல கண்டென்ட் கொடுத்தா நல்லா நம்ம சம்பாதிக்க முயற்சி செய்யலாம். லட்சங்கள் இல்லைனாலும் ஆயிரங்களால் சம்பாதிக்க நம்மளால் முடியும், ஓகேங்களா? போ ரொம்ப நம்ம ஆசைப்பட வேணாம். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. ரெண்டாவது டிப்ஸு, உண்மையை மட்டும் சொல்லணுங்க. அதுதாங்க இந்த சேனலுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. நீங்கள் என்ன கண்டென்ட் போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த கண்டென்ட்டை உண்மையாக இருக்கணும். உண்மையாக சொல்லுங்கள். அதுதான் முக்கியமான ஒரு விஷயமா இந்த சேனலில் நாம் செய்ய வேண்டியது. மக்கள் வந்து சும்மா ஏதோ நம்ம பார்க்கணுன்னு நினச்சிட்டு வே வே நம்ம சொல்கிறத வேடிக்கையாக பார்க்குறாங்கன்னு மட்டும் நினைக்காதீங்க. மக்களுக்கு எல்லாமே தெரியும், சரிங்களா? ஆகையினால நம்ம உண்மையை மட்டும் சொன்னால் போதும். உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை பற்றி நீங்கள் பேசுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சமையல் கலை, ஒரு அந்த சமையலில் ஒரு புதுமையை சொல்லுங்கள், ஒரு டிப்ஸ் கொடுங்க. நிறைய பேர் செய்கிறாங்க. உ புதுமையாக எதனா சொல்லணும்னு சொல் நீங்கள் ட்ரை பண்ணி அதை செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மக்களுக்கு அதை ரீச் பண்ணுங்கள், சரிங்களா? நல்ல ஒரு மோட்டிவேஷன் channel ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கை அனுபவங்களை, சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் நடந்திருக்கு அந்த மாதிரி பண்ணலாம். விலாக் channel நிறைய இருக்குது. உங்களுக்கு என்ன வருமோ, என்ன உங்களால் செய்ய முடியுமோ அதை உண்மையாக சொல்லுங்கள். உண்மை மட்டும்தான் யூடியூப்பில் நீங்கள் ஒரு பெரிய ஆளாக வர வாய்ப்பு இருக்குது. யூடியூப்பில் நீங்கள் நல்லா ரீச் ஆகணும்னா நீங்கள் நல்ல ஒரு கண்டென்ட் கொடுக்கணும். அதன் பிறகு நீங்கள் நல்லா உழைக்கணும். உழைக்கணுன்னா உங்களை ஒரு நாளெல்லாம் உழைக்க சொல்லலை, அதுக்குன்னு தனியாக ஒரு டைம் ஒதுக்கிட்டு ஸ்கிரிப்ட் எழுதணும், தம்ப்நெயில் எப்படி கொடுக்கணும். நிறைய பேர் இப்போ சேனலில் நிறைய பேர் போடுறாங்க தம்ப்நெயில், டேக்ஸு, கீவேர்ட்ஸ் இதெல்லாம் எப்படி கொடுக்கணுன்னு. அதெல்லாம் பார்த்துட்டு அவங்கள மாதிரியே காப்பி அடித்து போடாதீங்க தயவு செய்து. உங்கள் கண்டென்ட் என்ன கொடுத்துருக்கீங்களோ அதை நீங்கள் கொடுங்க. ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ உங்களுக்கு வியூஸ் போகாமல் போகலாம். ஆனால் நீங்கள் போட போட உங்கள் ஃபேஸ் காட்டி போட போட நிச்சயமாக நீங்கள் நல்லா ரீச் ஆவீங்க. ஓகேங்களா? வாய்ஸ் ஓவரும் கொடுக்கலாம், தப்பு இல்லை. ஃபேஸ் காட்டினா ரொம்ப நல்லது. நான்காவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க, ரெகுலராக வீடியோவை ரெண்டு அல்லது மூன்று வீடியோ நீங்கள் ரெகுலராக போட ஆரம்பிச்சுக்கோங்க. ஷார்ட்ஸ் போடாதீங்க, லாங் வீடியோ போடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு டைம் ஐந்து நிமிஷத்துக்கு ஆரம்பிங்க, அதுக்கப்புறம் நீங்களே இன்க்ரீஸ் பண்ணிப்பீங்க எப்படி போடலாம் அப்படின்ட்டு. சரிங்களா? அதுக்காக வியூஸ் போடலன்னு சொல்லிவிட்டு நீங்கள் வீடியோவை பாதியிலே ஸ்டாப் பண்ணாதீங்க. விடாமுயற்சியோடு இதை செஞ்சிட்டே வாங்க. உங்களோட தம்ப்நெயிலில் உங்களோட உங்களோட இமேஜையே நீங்கள் போட்டு நல்ல ஒரு ஹெட்டிங் கொடுத்து போடுங்க. நிச்சயமாக நீங்கள் நிறைய சப்ஸ்கிரைபரை உங்களுக்கு கிடைப்பாங்க, நிறைய வியூஸும் போகும். இன்றைக்கி பெரிய பெரிய யூடியூபர்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகுறாங்கன்னா உங்களை மாதிரி இருந்து, அதாவது உங்களை மாதிரியும் என்ன மாதிரியும் இருந்து தான் இன்றைக்கி அவங்க பெரிய யூடியூபராக ஆயி ஆயிருக்காங்க. சரிங்களா? ஸ்டார்டிங்கில் அவங்களுக்கும் ஒன்றும் தெரிஞ்சிருக்காது, அவங்களே முயற்சி எடுத்து உழைப்பை கொடுத்து கற்றுந்து வந்திருப்பாங்க. ஐந்தாவது டிப்ஸு, என்கேஜ் பண்ணுங்க. அப்போ தான் உங்கள் வளர்ச்சி. உங்கள் வீடியோஸ் பார்த்துட்டு மக்கள் கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த சில பேருக்கு நீங்கள் ரிப்ளை பண்ணுங்கள், thanks கூட சொல்லலாம், தப்பே இல்லை. நான் தப்பான கமெண்ட் பண்ணால் அதுக்கு நீங்கள் எந்த பதிலும் சொல்ல வேணாம். நல்ல உங்கள் வீடியோவை பார்த்துட்டு நல்ல ஒரு கமெண்ட் கொடுக்குறவங்களுக்கு ஒரு thanks சொல்லுங்கள், ஒரு ஹார்ட் கொடுங்க. மக்களும் மகிழ்ச்சியாவாங்க, நீங்களும் மகிழ்ச்சியாவீங்க. மக்களோட மக்களாக நீங்கள் ஒன்றிக்கும் போது உங்கள் வீடியோ மூலியமாக நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் கிடைக்கும். நீங்களும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஓகேங்களா? அப்போ தான் மக்களும் உங்கள் அடுத்த வீடியோவையும் மிஸ் பண்ணாமல் பார்ப்பாங்க. ஓகேவா? பதில் கொடுங்க, கமெண்ட் கொடுத்தா பதில் கொடுங்க.
அஞ்சு டிப்ஸும் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் சொல்லிட்டேங்க. மொத்தத்தில் யாரும் பார்ன் யூடியூபர் இல்லை, எல்லாரும் ட்ரை பண்ணி அவங்கவுங்களோட சொந்த உழைப்புனால தான் இந்த சேனல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? உழைச்சாங்க, யூடியூபர் ஆனாங்க. நீங்களும் முயற்சி செய்யுங்க, யூடியூபராக ஆயிடுவீங்க. ஓகேங்களா? உழைப்பு தாங்க வாழ்வுக்கு வழி, உயர்வே. நமக்கு உழைப்பே உயர்வு. சரிங்களா? இப்போ எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசாயிடுச்சு. ஆனால் யூடியூபுக்கு எந்த ஏஜும் கிடையாது. சரிங்களா? திரும்பவும் சொல்கிறேன், அழகு வேணாம், படிப்பு வேணாம், மைக் வேணாம், கேமரா வேணாம். அப்போது என்ன வேணும்? உங்கள் மொபைல், உங்கள் வாய்ஸ், உங்கள் தன்னம்பிக்கை, உங்கள் உழைப்பு. ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோ பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருந்துச்சா ஒரு லைக் போடுங்க. டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, God bless you to all. கேள்வி கேளுங்க, பதில் சொல்கிறேன். வாங்க பேசலாம், சந்தோஷமாக போகலாம்.